அனைவருக்கும் வணக்கம். நான் உங்களுடைய பல் மருத்துவர் doctor Raghavendra. Praise the Lord. வையகமும்துயர்தீர்கவே வாழ்க வையகம். கொல்லா விரதம் குவலயமெல்லாம் ஓங்குக. எல்லோருக்கும் சொல்வது என் இச்சை பராபரமே. ஸோ ரொம்ப நாள் ஆச்சு உங்களை சந்திச்சு. ஸோ ஒரு முக்கியமான வேலைகளுக்காக என்னுடைய முன்னெடுப்பு கொஞ்சம் அதீதமாக இருக்குது. அதனால் யூடியூப்பில் வீடியோ அப்லோட் பண்ணுறது என்னால் பண்ண முடியலை. ஸோ வெற்றிகரமாக அடுத்தடுத்த முன்னெடுப்புகள் பண்ணிக்கிட்டே இருக்கேன். இந்த ரூஃப் டாப் ஜிம்மு, தென் வந்து நல்ல அருமையான ஒரு லைப்ரரி வைக்கிறது, இதுதான் உங்கள்கிட்ட பகிர்ந்துக்கணும்னு நினச்சேன். ஆல்மோஸ்ட் ஒரு முக்கியமான போர்ஷன்ஸ் எல்லாம் முடிஞ்சுது. ஸோ இது இல்லாமல் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய தமிழர் திருநாள், அதை நம்ம வந்து பேசியே ஆகணும். ஸோ ஒவ்வொரு தமிழர்கள்னு மட்டும் இல்லாமல் இந்த பாரதம் முழுக்க இந்த உழவர் திருநாள் ஒவ்வொரு பெயரில் கொண்டாடப்படுது. மகர் சங்கராந்தின்னு கொண்டாடப்படுது, லோரின்னு கொண்டாடப்படுது, அசாம் பக்கம் நார்த் ஈஸ்ட் கண்டிஷன் ஏரியாவில் வந்து பிஹுன்னு கொண்டாடப்படுது. ஸோ வந்து நம்ம தமிழர் திருநாள் மட்டும் இல்லாமல் இந்த நாட்டில் இருக்கிற அனைத்து உழவர்களுக்கான ஒரு திருநாளாக நம்ம வந்து இதை செலப்ரேட் பண்ணுவோம். எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, கொல்லா விரதம் குவளையமெல்லாம் ஓங்குக. ஸோ எல்லாருமே நல்லா இருப்பீங்க நம்புகிறேன். நேர்மையாக இருங்க. ஸோ யாரோட மனதையும் புண்படுத்துகிற மாதிரி பேசாதீங்க. முடிந்த அளவுக்கு அவங்க அப்படி உங்களை புண்படுத்துகிற மாதிரி பேச ஆரம்பித்தா கூட நீங்கள் முடிந்த அளவுக்கு கடுஞ்சொற்களை பேசாமல் அவங்கள்ட்ட முடிந்த அளவு நகண்டு வந்துருங்க. இல்லைன்னா சொல்லிடுங்க. இதுதான் வந்து நம்மளை அடுத்த கட்டத்துக்கு மூவ் பண்ணுறதுக்கு நல்லாயிருக்கும். இது இல்லாமல் ஒவ்வொரு முறையும் நம்ம ஒரு புத்தகத்தையோ இல்லை நம்ம ஒரு பயிற்சியையோ இல்லை நம்மளுடைய சுய ஒழுக்கத்தை முன் முன்னேற்றத்துக்கு தேவையான ஒரு கொள்கைகளை செயல்படுத்த ஆரம்பிக்கும்போது முடிஞ்ச அளவுக்கு அதோட எண்டு, அதோட இடைப்பட்ட நாட்கள், அப்புறம் அதோட ஆரம்ப நிலை எப்படி இருக்குங்கிறத ஒரு அனுபவ ரீதியாக இல்லாமல் ஒரு அனுபவம் வாய்ந்த ஆசிரியர் மூலமாக அதை நீங்கள் வந்து பயிற்சியில் வச்சுக்கிறது ரொம்ப நல்லது. ஸோ கோபம் தவிர்ப்போம். உங்களை யாராவது சீண்டினாலும் நீங்கள் திருப்பி காளை மாடு மாதிரி குத்த பாயாதீங்க. ஓகே.